வணக்கம், வாழ்க வளமுடன் குமரேசன் ஐயா. சித்தர் பெருமக்கள் மூன்று அம்சங்களை கொண்ட வாழ்க்கை நெறிகளை வகுத்திருக்காங்க. அதுதான் மகிழ்போகம், ஈதல், இறவாமை இல்லையா? இதில் இறவாமைக்கு மகரிஷி சொல்கிற விளக்கம் என்ன ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறவாமை என்றால் என்ன? மரணமில்லாமல் இருப்பதா? யோசித்து பாருங்கள். அப்படி ஒரு சூழ்நிலையில் மரணமே இல்லை என்றால் மக்கள் தொகை, இயற்கை வளங்கள் என்னாவது? இந்த உலகம் தாங்காது. ஆகவே இறவாமைக்கு மகரிஷி என்ன அர்த்தம் கூறுகிறார் என்று பார்ப்போம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த நோக்கத்தோடு பிறந்தோம்? ஆறாவது அறிவை முழுமை பெறுவதற்காக அறிவை உயர்த்தி இயற்கையின் ரகசியத்தை அறிய வேண்டும். அதற்கு முதலில் இந்த உடலினுடைய ரகசியத்தை அறிய வேண்டும். பின்பு வாழ்வின் நோக்கத்தை அறிய வேண்டும். அதன் பின் அதனை அடைய வேண்டும். இதற்காகத்தான் ஆறாவது அறிவோடு பிறந்திருக்கின்றோம். அதற்கு முன்னதாக அவ்வாறு பிறவியின் நோக்கத்தை நிறைவேற்றாமல் இந்த உயிர் உடலை விட்டு பிரிந்தால் என்னாகும்? இந்த உயிரில் இருக்கக்கூடிய பதிவுகள் அத்தனையும் சமன்படாது அப்படியே இருந்துவிடும். அந்த பதிவுகளை நீக்கிக் கொள்வதற்காக உயிரானது மீண்டும் மீண்டும் உடலமைப்பு ஒன்று தேட வேண்டியதாகும். ஏனென்றால் பதிவுகள் முழுமையாக நீங்கினால்தான் இறைநிலையை அடைய முடியும். இந்த நிலையைத்தான் வள்ளுவர் பெருமான் மானாப்பிறப்பு என்று 351வது குறளில் சொல்கிறார். பொருள் அல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. உண்மை பொருள், அதாவது மெய்ப்பொருள் என அறியாமல் உலகில் உள்ளவற்றையெல்லாம் பொருள் என எண்ணுவதே இழிவான பிறப்பு என்கிறார் வள்ளுவர் பெருமான். ஆக நல்ல பிறப்பு என்றால் இந்த பிறவிலேயே இறைநிலை உணர்தல் வேண்டும். ஏற்பட்டுள்ள பதிவுகளை இந்த பிறவிலேயே தீர்த்து கொள்ள வேண்டுமானால் உடலுக்கும் உயிருக்கும் உள்ள நட்பை உணர்ந்து அந்த நட்பை நல்ல முறையில் பாதுகாத்து பிறவி எடுத்து வந்த பணி நிறைவேறும் வரை வாழ்வு தொடர வேண்டும். நமது நோக்கம் ஈடேறுவதற்காக எதுவரை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, எதுவரை நாம் வாழ வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அதுவரையில் நம் விருப்பப்படி இந்த உயிரும் உடலும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். இதுதான் இறவாமை என்பது. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள நட்பை வளர்த்து கொள்வதற்கு மனவளக்கலை பயிற்சிகள் பெரிதும் உதவுகின்றன. மனவளக்கலை பயிற்சிகள் பயின்று பின்பற்றுவோம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.